ஓகே, கிளம்பலாங்களா? அடுத்த நாள் மதியம் பன்னிரெண்டு. சும்மா அப்படியே ஒரு இருபத்தாறு டிகிரி சூரியன் பட்டையை கிளப்புது. சூப்பராக பார்த்துக்குச்சு நம்மளோட இந்த இந்த ருவாண்டா வந்து இந்த ஆப்பிரிக்காலேயே ரொம்ப வளர்ச்சி அடைந்த நாடுல ருவாண்டா ஒன்றுங்க. அதுவும் இந்த வளர்ச்சி கடந்து கடந்த முப்பது வருடங்கள் எட்டப்பட்டது. ஒரு வரலாறு இருந்தாலும் தப்பு பண்ணிட்டோங்கிறத உணர்ந்து மிகப்பெரிய லெவலில் வந்து போராடி பல நல்ல விஷயங்கள் கவர்மெண்ட்டோட இதனால இப்போ வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகி one thousand okay we go. One தௌசண்ட்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, அறுபது ரூபாய் நம்ம ஊர் பணத்துக்கு. இங்கே வந்து போடா போடா தான் ஃபேமஸ். ஆனால் முக்கியமானது இது மஸ்ட்டுங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு ஆப்பிரிக்காலே கிடையாது, அந்த நாடே இந்த மாதிரி ஒரு நாடே ஆப்பிரிக்காவில் கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது. எல்லா இடங்களையும் பார்க்கலாம். வயசானவங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க இந்த நாட்டில். ஆப்பிரிக்காலேயே வந்து மிக இளைஞர்கள் பாப்புலேஷன், யூத் பாப்புலேஷன் அதிகம் இருக்க நாடு வந்து குட்டி குட்டி இது இருக்குதுங்க, ஏரிகள் இருக்குங்க இந்த நாட்டில். நம்ம வரும்போது கூட முந்தின எபிசோடில் பார்த்துருப்பீங்க, அந்த பார்டர்லேயே ஒரு அட்டகாசமான லேக் இருந்தது, ஒரு வாட்டர் ஃபால் இருந்தது. இதுதான் வந்து கிகாலி ஜினசைட் மெமோரியல். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் ஏப்ரல்ல இருந்து ஜூலை இரண்டு பிரதமர்கள் இந்த கிகாலியில் ஒரு குட்டி ஹெலிகாப்டரில் பறக்கிறாங்க. அவங்க வந்து ஹுத்து என்றதை சேர்ந்தவங்க. அப்போ வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து சுட்டு வீழ்த்தப்படுது. இரண்டு பிரதமர்கள் கிகாலியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டுட்சி இன மக்களை வந்து கொன்னாங்க ஹுத்தூஸ். இங்கே தான் வந்து உங்களுக்கு அவங்கள வந்து புதைச்சாங்க, பரி பண்ண இடம். ஸோ அதுக்கப்புறம் இது ஒரு மெமோரியலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வரலாற்றை ஒரு படம் காட்டினாங்க. எப்படி வந்து சர்வைவர்ஸ் இருப்பாங்கள்ல, இந்த இறந்தவங்களோட பெண் பொண்ணுங்க பையங்கள்லாம் அவங்கெல்லாம் பேசுகிற மாதிரி அந்த டைமில் நைன்டி ஃபோரில் அவங்க என்ன நடந்தது, அவங்க குழந்தையா இருக்கும்போது எப்படி அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கொன்னாங்க, அவங்களோட மண்டையோடுகள், எலும்புக்கூடு அதெல்லாம் இருந்தது, அவங்களோட துணி இதெல்லாம் இருந்தது, கொல்லப்பட்டவங்களோட ஃபோட்டோஸு இதெல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து சர்வைவர்ஸ் இருப்பாங்கள்ல, அந்த இதில் வந்து தப்பிச்சு இது பண்ணவங்க. ஸோ அவங்கெல்லாம் சில ஆயிரம் வருடங்களாகவே வந்து இந்த ருவாண்டா பகுதியில் வந்து மக்கள் வாழ்ந்து தான் வந்துட்டுருக்குறாங்க. முக்கியமாக வந்து அந்த ஹண்டர் கேதரர்ஸ், இந்த மாதிரி வேட்டையாடி வாழ்கிறவங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த பண்டு இன மக்கள் வந்து இங்கே இந்த இன என்ன சொல்கிறது, இன வேற்றுமை மற்றும் இவங்களுக்குள்ள அந்த இனப்பகையை உருவாக்குனது வந்து பெல்ஜியன்ஸ் தான், இந்த காலனி ஆதிக்கவாளர்களை தான். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த டைம் நைன்டீன் தேர்ட்டிஸில் நைன்டீன் தேர்ட்டி டூவில் ஐடி கார்டு கொடுக்குறாங்க. அது வரைக்கும் பெருசாக வந்து இந்த இந்த மக்களுக்குள்ளே பெருசாக இன இன வேறுபாடோ பகையோ பெருசாக இல்லை. ஆனால் இவங்க வந்து ஒரு ரேஷியல் இதை தூண்டி விட்டு இன பகையை.